Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டர்டே மார்னிங் தான், கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சிட்டேன். டீ தான் குடிச்சிட்ருக்கேன். வெளியில் வந்து பார்த்தா செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி என்னென்னா முக்கியமான விஷயம் வந்து நம்ம ஆத்விக் வந்து ஒரு ரன்னிங் ரேஸ் காம்படிஷனுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு கூட்டிகிட்டு போகணும். பட் இப்போ ரொம்ப நேரமாக ஒரு அரை மணி நேரமாக நான் இங்கே வெளியிலேயே தாங்க நின்றுட்டுருக்கேன். மழையை பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது. அதோட முக்கியமான விஷயம், நமக்கு இந்தியாவிலேருந்து இன்றைக்கி வந்து ஒரு பேக்கேஜ் வேறு வரப்போகுது. நோட்டிஃபிகேஷன் வேறு வந்துருச்சு, இப்போ அவுட் ஃபார் டெலிவரி அப்படின்ட்டு. அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆக்சுவலாக வந்து இது ஸ்ப்ரிங் சீசன் தான், ஆனால் சியாட்டலில் எப்பயுமே இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஒரு இலை கூட இல்லாமல் இருந்தது. இந்த ஒரே மாதம் தான் டக்கு டக்கு டக்குன்னு நம்ம மரம் ஃபுல்லாக அப்படியே வந்து இலை சூப்பராக வந்துருச்சு. ஸோ நான் நம்மளோட பழைய வீடியோஸ்லேயே இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், நம்ம சியாட்டலில் வந்து இப்போ தான் அப்போ தான் அப்படின்ட்டுலாம் மழை பெய்யாது. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மே மாதம் இல்லையா, ஸோ ஸ்ப்ரிங்கே முடிய போகுது. நெக்ஸ்ட் மந்த்லேருந்து சம்மர் ஆரம்பிச்சிடும், ஜூன் எண்டுலேருந்து. பட் இருந்தாலும் வந்து மழை நம்ம சியாட்டலில் இதே மாதிரி தான் பேஞ்சிட்டே இருக்கும். அப்பப்போ வெயில் வரும். ஸோ அந்த வெயில் வர அன்னைக்கெல்லாம் வந்து இங்கே வந்து ஏதோ திருவிழா போட்ட மாதிரி, ஓ இன்னைக்கு டே வந்து ரொம்ப சன்னியாக இருக்குது, வாங்க இங்கே போகலாம் அங்கே போகலான்னு எல்லாருமே வந்து அந்த டேக்காக பிளான் பண்ணுவாங்க. ஃபைனலாக நம்ம ரொம்ப நேரமாக எதிர்பார்த்துட்டு இருந்த பேக்கேஜ் வந்துருச்சு. அப்போ தூக்கவே முடியல. இந்தியாவிலேருந்து நம்ம வீட்டிலேருந்து வந்த பேக்கேஜ் தான், அதனால தான் இவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கேன் நான். உடனே பிரிச்சிடலாம். ஆக்சுவலாக பாக்ஸும் சரி பேக்கேஜிங் எல்லாம் பக்காவாக பண்ணி அமைச்சிருக்காங்க. மல்டிபிள் லேயர்ஸ் போட்டிருக்காங்க. பிரிக்கிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தேவைப்படும் போல். ஒரு லேயர் ஃபுல்லாக பிளாஸ்டிக் ரேப் இப்போ தாங்க ஓப்பன் பண்ணால் இதுக்கு மேலே வந்து நல்லா வெதர் ப்ரூஃப், அதாவது உள்ள கொஞ்சம் கூட மாய்ஸ்சரே போகாது போல இருக்கு. ஃபுல்லாக டேப் அடிச்சு தான் ஒட்டியிருக்காங்க, பிளேடு வச்சு தான் கிழிக்கணும். ஃபைனலி பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. அடேங்கப்பா, உள்ளேயும் வந்து பபிள் ரேப் பண்ணி தான் அமைச்சிருக்காங்க. ஸோ பேசிக்லி இது எல்லாமே ப்ராடக்ட்ஸ் வந்து அம்மா அப்பா அங்கே சென்னையில் வாங்கி அனுப்பிச்சது தான். இது வந்து நமக்கு எஸ்ஏ இன்டர்நேஷ்னல் கொரியர் அவங்க மூலியமாக தான் இப்போ வந்து பேக்கேஜ் வந்திருக்கு. ஸோ அவங்க எப்படின்னா நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வீட்டில் வாங்கி வச்சோமோ அங்கேயே போய் கலெக்ட் பண்ணி அவங்களே இவ்வளோ தூரம் அழகாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து இண்டிவிஜுவலாக வந்து பபிள் ரேப் பண்ணியிருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு. நம்மளோட மெயினான ப்ராடக்ட் வந்துருச்சு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மசாலாஸ் தான். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் வந்து மசாலா பொடியெலாம் தீந்துருச்சு. ஸோ அதனால தான் அரைச்சி அனுப்ப சொன்னேன். சாம்பார் பொடி, மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் பருப்பு பொடி, இட்லி பொடி, மஞ்சள் பொடி, ஸோ கருவேப்பிலை பொடி, இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி வந்திருக்கு நமக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து ஜாகரி பவுடர், வெள்ளை பொடி. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாலி, ஸோ மில்லட்டில் செஞ்ச சேமியா வெரைட்டிஸ் தான் வந்திருக்கு. இதுவுமே வந்து ராகி சேமியான்னு நினைக்கிறேன், அதனால தான் ப்ரௌன் கலராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மில்லட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட பொடிஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. ப்ளஸ் நமக்கு ரொம்ப தேவையான ஸ்நாக் வெரைட்டிஸும் வந்திருக்கு. காரப்பொரி, மசாலா பொரி, ரிப்பன் பக்கோடா. அடுத்ததா ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர் பாக் தான் இது. இப்போ பாக்ஸ் மாற்றிட்டாங்களா, ஒரு மாதிரி நீட்டமாக இருக்குது. முன்னாடிலாம் ஒரு மாதிரி ஸ்கொயராக இருக்கும். அதுக்கப்புறம் இதுவுமே ஸ்ரீ கிருஷ்ணா தான். இது வந்து காஜு கட்லி. ஒரு ஒரு முறுக்கு பேக்கெட்டுக்குமே வந்து பபிள் ரேப் இருக்குது. நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ்லாம் ஈஸியாக நம்ம வீடு தேடியே வந்துருச்சு. ஸோ இந்த எஸ்ஏ இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பிரஸ் கொரியர் இவங்க வந்து ஆஃபீஸ் வந்து சென்னையில் தான் இருக்குது. நமக்கு யூஎஸ்ஏ மாதிரி UK, Canada, Australia, Singapore அந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்க்கு வந்து இவங்க வந்து வேர்ல்டு வைட் ஷிப்பிங் பண்ணுறாங்க. பப்பட் வெரைட்டிஸ். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வந்து குக்கீஸ் எல்லாம் இருக்குது. குக்கீஸ் பாக்ஸில் நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் பிஸ்கெட்ஸ் தான். மில்க் பிக்கீஸு, அதுக்கப்புறம் ஆதிக்கு பிடிச்ச க்ரீம் பிஸ்கெட்டு, குட்டி குட்டி மேரி பிஸ்கெட்டு, பூர்பான் இதெல்லாம் வந்துருக்கு. எல்லாமே சின்ன சின்ன சைஸ், எல்லாமே ஸ்நாக்ஸ் சைஸு. ஆக்சுவலாக வந்து வீட்டில் சொன்னது வந்து வீட்டில் பொடி, நம்ம வீட்டில் எங்கள் பொடி தீருது, ஸோ இதெல்லாம் அரைச்சி அனுப்புங்க அப்படின்னு. பட் அந்த சாக்கில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காரப்பொரி, அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, இந்த மாதிரி நிறைய ஸ்வீட்டு ஸ்நாக்ஸும் சேர்ந்து வந்திருக்கு. அடுத்ததாக இதெல்லாம் நம்மளோட வடக வெரைட்டிஸ் தான். வெங்காய வடகம், ஜவ்வரிசி வடகம் அப்படின்ட்டு நிறையா வந்திருக்கு. ஒரு பேக்கெட் கடலை மிட்டாயும் வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம ஆத்விக்கு ரொம்ப பிடிச்ச பிளெயின் பொரி. நமக்கு வந்து மசாலா பொரி, ஆத்விக்கு வந்து பிளெயின் பொரி. அடுத்த முக்கியமான ப்ராடக்ட் இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து தேவையான ஒரு விஷயம். இது வந்து என்னென்னா ஊறுகாய், அதுக்கப்புறம் ஒரு சில சட்னிஸ் வந்து அம்மா வந்து அரைச்சி கொடுத்து விட்டுருக்காங்க. ஆனால் பேக்கிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒவ்வொரு பாட்டிலையும் பிரிக்கிறதுக்கே வந்து டைம் ஆகுது. வாவ், இது வந்து நம்ம வீட்டில் ஹோம்மேடாக அரைச்ச பூண்டு சட்னி. வெறும் பூண்டு, மிளகா, வெங்காயம் மட்டும் அரைச்ச பச்சை பூண்டு சட்னி. இது வந்து ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கெடாமல் நம்ம வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது எங்கள் எல்லாத்தோட ஆல் டைம் ஃபேவரேட்டான பூண்டு சட்னி. ஸோ சில இடத்துல இது வந்து ரோஜா பூ சட்னி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஜஸ்ட் வந்து நல்லெண்ணெயில் வந்து கலக்கி சாப்பிட்டிங்கனாலே போதும். தோசைக்கெலாம் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன், சூப்பர்வாக இருக்கும். ஸோ இதுவும் நமக்கு அரைச்சி வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து ரெண்டு பாட்டில் ஊறுகாவும் வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து நம்ம ஃப்ளைட்டில் வரும்போது பிக்கிள்ஸ் இந்த மாதிரி விஷயம் எடுத்துகிட்டு வர்றதை அவாய்ட் பண்ணலாம். பட் இந்த மாதிரி பேக்கேஜிங்கில் வந்து நம்ம தாராளமாக பிக்கிள்ஸ் எல்லாமே அனுப்பலாம். இந்த எஸ்ஏ இன்டர்நேஷ்னல் கொரியர் எப்படின்னா, இப்போ நமக்கு வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்ச ப்ராடக்ட்ஸை எல்லாத்தையுமே நம்ம வீட்டுக்கே போய் அங்கே சென்னையில் பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி இல்லைனாலும் இப்போ நம்மள மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஏதாவது ஆன்லைன் ஆர்டர் போடுறீங்கன்னா அவங்களோட லொக்கேஷன் அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் போட்டுக்கலாம். அதையும் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்பாங்க. ப்ளஸ் வந்து அவங்களே வந்து உங்கள் சார்பாக ஏதாவது போய் ஷாப் பண்ணுங்க, இந்தந்த ப்ராடக்ட்ஸ் எனக்கு வேணும்னா, ஸோ அதையும் அவங்க ஷாப் பண்ணி உங்களோட இன்டர்நேஷ்னல் அட்ரஸ்க்கு வந்து இந்த மாதிரி அழகாக வந்து டோர் ஸ்டெப்கே வந்து கொரியர் பண்ணிடுறாங்க. எஸ்ஏ இன்டர்நேஷ்னல் கொரியர் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து சூப்பராக உடையாமல் வடகம்லாம் வந்து செம்மையாக பேக் ஆகி வந்திருக்கு. ஆக்சுவலாக ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் நான்.
இவங்களை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கும் வந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து ஏதாவது இந்த மாதிரி பேக்கேஜ் வேணும் அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டில் வந்த பேக்கேஜ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு குயிக்காக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டுட்டு இப்போ வெளியில் கிளம்பி வந்துட்டே இருக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி ஆத்விக்கோட ஒரு முக்கியமான ரேஸ் இருக்குது. ஸோ அதுக்கு தான் போயிட்டே இருக்கோம். நம்ம ஆத்விக்கும் வந்து செம்ம எக்ஸைட்டடாக வந்துட்டு இருக்கான். என்ன பண்ண போகிறான்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். காலையிலேருந்து பெஞ்சிட்டு இருந்த மழை இப்போ தாங்க லைட்டாக விட்டுருக்கு. ஸோ அப்படியே இருந்தாலும் ஒரு மாதிரி க்ளவுடியாக க்ளூமியாக தான் இருக்குது, குளிர தான் செய்யுது. இன்னைக்கு நடக்க போகிற இந்த ரேசிங் காம்படிஷன் வந்து உண்மையிலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ஆத்விக்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் போய் அட்டன் பண்ண போகிறான். இந்த தடவை தான், இந்த வருஷம் தான் அவனுக்கும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இது யூஸ்வலாக நடக்கிற ரேசிங் ட்ராக்ல இந்த ரேஸ் நடக்க போகிறது இல்லை. இது வந்து ஒரு பெரிய ஃபார்ம் லேண்டில் வந்து நடக்க போகுது. இந்த ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் சியாட்டலில் பெரிய லெவலில் நடக்குதுங்க. ஸோ மக்கள் வந்து எங்கெங்கேயோ இருந்து தூரம் தூரமாக இருந்துலாம் வந்திருக்காங்க. ஸோ பார்க்கிங் லாட்டே பயங்கர ஃபுல் தான். நமக்கு ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கம் தாங்க, ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நம்ம வந்துட்டோம். இது குழந்தைங்க யூஸ்வலாக ஓடுற நார்மலான ஒரு ரன்னிங் ரேஸ் இல்லைங்க. இது வந்து ஒரு ஆப்ஸ்டிக்கல் ரேஸ். அதனால் கொஞ்சம் extra stamina plus physical strength எல்லாமே தேவைப்படும் பசங்களுக்கு. ஆத்விக்கா கேட்டோம், அவன் வந்து ஓகே நான் ட்ரை கொடுத்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான். ப்ளஸ் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இந்த வருஷம் நடக்குது அப்படிங்கும் போது தான் ஓகே ரெஜிஸ்டர் பண்ணி வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். காரை பார்க்கிங் லாட்டில் போட்டுட்டு நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துகிட்டே இருக்கோங்க. அந்த ஆக்சுவலாக ரேஸ் நடக்கிற இடத்துக்கு தான் இவ்வளோ தூரம் இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். நமக்கு இதுலேயே எனர்ஜி லெவல் ட்ராப் ஆன மாதிரி தான் இருக்குது. பட் ஆத்விக்கை கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சமாளித்து ஓடிப்பேன்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக தான் வந்துட்டு இருக்கான். என்ன நடக்கும்னு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த ரேஸ் பேர் வந்து ஸ்பார்டன் ரேஸ் அப்படின்ட்டுங்க. இது வந்து ஒரு பிரைவேட் கம்பெனி தான் எடுத்து நடத்துகிறாங்க. யூஎஸ்ஏக்குள்ளாரியே வந்து மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் நடத்துகிறாங்க. இப்போ நம்ம சியாட்டலில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. யூஎஸ்ஏயும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thirty plus other countries like Canada, South Korea, Australia, Philippines அப்படின்ட்டு எக்கச்சக்கமான அதர் கண்ட்ரீஸ்லையுமே இவங்க வந்து ரேஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ரேஸோட ஸ்பெஷாலிட்டியே வந்து எக்கச்சக்கமான ஆப்ஸ்டிகல்ஸ் வந்து நீங்கள் ஓடுற பாதையில் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வேரிங் டிஃபிகல்ட்டி லெவல்ஸும் வந்து மாறும். அடல்ட்ஸ் ப்ளஸ் குழந்தைங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து இங்கே ரேஸ் நடக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஆத்விக்கு மட்டும்தான் பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அடல்ட்ஸ் நமக்கெல்லாம் பண்ணலை. நம்மளாலாம் சத்தியமாக இவ்வளோ ஆப்ஸ்டிகல்ஸ்லாம் தாண்டி ஓடுறது ரொம்ப கஷ்டம். சரி ஆத்விக் மட்டும் ஓகே ஃபர்ஸ்ட் டைம்னால ட்ரை பண்ணி பார்க்கட்டும், அவனால எந்த அளவுக்கு பண்ண முடியுது அப்படின்ட்டு ஒரு ட்ரை கொடுத்து பார்க்கலாமே அப்படின்ட்டு தான் இந்த வருஷம் இப்போ இங்கே வந்திருக்கிறதே. எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸ்க்குமே wrist band and head band எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸ் நம்ம ரெண்டு பேத்துல வந்து யாராவது ஒருத்தர் மட்டும் சூஸ் பண்ணி இப்போ எனக்கு மட்டும் wrist band கொடுத்துருக்காங்க.
என்னன்னா வந்து நான் மட்டும் ஆத்விக்கோட சேர்ந்து ஓடணும்னா ஓடலாம். பட் ஆக்சுவலாக வந்து அந்த ரேஸில் ஃபுல்லாலாம் நம்மளால் ஓட முடியாது. பட் சைட்லேருந்து சியர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை குழந்தைங்களுக்கு திடீர்னு வந்து தண்ணி தேவைன்னா கொடுக்கலாம், இல்லை ஏதாவது கீழே விழுந்துட்டாங்கன்னா ஏதாவது அசிஸ்டன்ஸ் வேணும்னா நம்ம அஸ் பேரண்ட்ஸாக போய் பண்ணலாம். ஸோ பேசிக்லி வந்து ஒரு பேரண்ட்டை வந்து இந்த ஒரு ரீசனுக்காக அலோவ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த ரேஸ் முடிச்சுட்டு பசங்க ரிட்டர்ன் வரும்போது செம்ம டர்ட்டி ஆகி தாங்க வருவாங்க. அதனால ஷூவே வந்து இருக்கிறதுலே ஒரு பழைய ஷூவாக போட்டு விட்ருக்கேன் ஆத்விக்கு. ப்ளஸ் முட்டியும் வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்கு லெக் கம்ப்ரெஷனும் வந்து போட்டிருக்கோம். இங்கே சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபேமிலியாக வந்து ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருந்தால் மேபி நம்ம பேக்ஸ் எல்லாமே இங்கே ஸ்டோர் பண்ணிட்டு போகலாம். பட் நம்ம ஃபேமிலியில் ஆத்விக் மட்டும்தான், அதனால நமக்கு இந்த லாக்கர் யூசேஜ் இன்னைக்கு பெருசாக தேவைப்படாது.
Something in the air. Inexplicable, I can feel it in the air. Can you feel me? Can you feel me?
இந்த ஹோல் ஏரியாவோட மேப் தாங்க வச்சுருக்காங்க. லைக் ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி வேரியஸ் லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ இந்த மேப் லைனில் போகிற மாதிரியே தான் பசங்களும் வந்து ஓடி வந்து ஒவ்வொரு ஆப்ஸ்டிக்கலாக தாண்டி ஃபைனல் ஃபினிஷ் லைனுக்கு வரணும். இந்த போர்டில் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்கவே. எவ்வளோ டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஆப்ஸ்டிகல்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு தான் மென்ஷன் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து four feet wall, seven feet வால்லாம் திடீர்னு நடுவில் ஓடும் போதே நீங்கள் தாவி கிளைம் பண்ணி போகணும். நடுவில் வந்து கொஞ்சம் வந்து ராக் கிளைம்பிங், அதுக்கப்புறம் வந்து ரோப் கிளைம்பிங், அப்புறம் சேத்துல இறங்கி போகிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹேர்டில்ஸ் வந்து இருக்குது. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் தான் வெறித்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தா நமக்கே பயமாக இருக்குது, எப்படி இப்படி ஏறுறாங்கன்ற மாதிரி. ஸோ நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து டைம் ஆயிடுச்சு, அதனால வந்து ஆத்விக்கோட கேட்டகரியோட ஸ்டார்ட் லைன் எங்கே அப்படின்ட்டு அதை நோக்கி தாங்க இப்போ வந்திருக்கோம். இந்த சைட் ஸ்டால்ஸில் வந்து பார்த்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கறதுக்கு பனானாஸ், அதுக்கப்புறம் வாட்டர் எல்லாமே ஃப்ரீயாகவே ஆஃபர் பண்ணுறாங்க.
நம்ம கிட்ஸ்க்கு எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். நமக்கு இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் இருக்குங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு வந்து ஸோ இதுதான் ஸ்டார்ட் லைன். பட் அந்த இடத்துல இருந்து தான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகுது. பட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆப்ஸ்டிக்கல் மாதிரி கொடுக்குறாங்க. இதுக்குள்ளார கம்பி மாதிரி நல்லா குத்துற மாதிரி இருக்கு. ஸோ அதுக்கு அடியில் போய் போய் தான் அந்த ஸ்டார்ட் லைனுக்கே ஆக்சுவலாக போகிறாங்க.
கண்டிப்பாக இந்த எல்லா விதமான ஆப்ஸ்டிக்கல் ரேசஸ் வந்து ஃபிசிக்கலாக ரொம்பவே நமக்கு சேலஞ்சிங்காக இருக்கும். அது அடல்ட்ஸாக இருந்தாலும் கிட்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இங்கே, உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்களே இந்த மாதிரி ரேஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாதீங்க அப்படின்ட்டு.
அடல்ட்ஸ் கேட்டகரியிலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். லைக் ஒரு சில கேட்டகரி வந்து டென் மைல் ரேஸ் இருக்குது, டுவெண்ட்டி மைல், தேர்ட்டி மைல் வரைக்கும் கூட ரேஸ் இருக்குது. அதுவும் தேர்ட்டி மைலும் சும்மா ஓடுறது இல்லை, இந்த மாதிரி ஏறுறது, குதிக்கிறது, தாவறதுன்னு இத்தனை விஷயம் பண்ணி பண்ணி ஓடணும். ஸோ நிஜமாக இதெல்லாம் பண்ணுறதுக்கு எக்கச்சக்க ஸ்டாமினா வேணும். இங்கே பண்ணுற மக்களை பார்த்தாலே தெரியும், பயங்கர ஃபிட்டாக இருக்காங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும்.
ஸோ நமக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம வந்து ஸ்டார்ட் லைனுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலா இந்த இங்க பெரிய ஒரு இது ஒரு நைன்டி நைன் ஏக்கர்ஸ் இடம் இது. ஸோ அங்கங்க வந்து ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கும் தனித்தனியா தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு இங்க தான். ஸோ நம்ம ஆத்விக்கோட ஏஜ் கேட்டகரி, அதாவது நைன் டு லெவன் இயர்ஸ் அந்த கேட்டகரி வந்து இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
அந்த பக்கம் அடல்ட்ஸ் வந்து வெறித்தனமாக பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை பார்த்து ஆத்விக் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி நான் கொஞ்சம் வார்ம் அப் பண்ணுறேன் அப்படின்ட்டு தான் இப்போ பண்ணிட்டு இருக்கான்.
Advik, all the best.
Advik வந்து டூ மச் ஆஃப் எக்ஸைட்மெண்ட்ல இருக்கா. ஏய் இப்பவே ஓவரா எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத ஆத்விக், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. பிராக்டிசிங் தான், வார்ம் அப்லாம் பண்ணியாச்சு போதும். ரொம்ப இப்போ எக்ஸாஸ்ட் ஆயிடாத, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஸ்டார்ட் ஆயிரும்.
So so many obstructions வந்து வரும், எதுவும் மிஸ் பண்ணிடாத, எல்லாமே ட்ரை பண்ணு. நிறைய மட் இருக்கும், ஸோ ட்ரெஸ்லாம் வந்து சாயில் ஆகும், don't worry. So complete பண்ண எல்லா அப்ஸ்ட்ரக்ஷனுமே கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணும்.
கிளம்பும் போது ஜாக்கெட் கழட்டிடலாமா?
ஆமாம்மா, ஜாக்கெட் கழட்டிடலாம். ஸோ ஆஸ் மச் நீ அக்லியாய் வரணும் அத்விக், புரியுதா? ஆஸ் மச் as possible அக்லியாய் வரணும்.
ஊருப்பட்ட கிட்ஸ் வந்திருக்காங்க. ஆக்சுவலா அந்த சைடு கூட்டம் அப்படியே வந்துட்டே தான் இருக்கு. எப்படின்னா அந்த ரேஸ் வந்து டைம் ஸ்லாட் வச்சுதான், அதனால எவ்ரி ஒன் ஹவர் நடக்கிறதுனால பேட்ச் பேட்சா அனுப்புறாங்க. அதனால கூட்டம் வந்துட்டே தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து eight o'clock, nine o'clock, நாம வந்து ten o'clock, eleven o'clock வரைக்கும் இருக்கு.
ம் ten o'clock batch. ஓ லெவன் வரைக்கும் இருக்கா?
ஆமா.
You say you wanna come over tonight. Yeah, you wanna make up and make it right. When everybody's looking for something else they can do, we try to make it work this time. We have let go of our doubts. Let's make it matter, 'cause we will never.
Push or shove. Stay inside these tracks, okay? I want you to give it everything you have. Are you ready? Five, four, three, two, one, go!
கிட்ஸோட ஏஜ் அண்ட் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஸ்டக்கல்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஹில் மாதிரி இருக்குது. அது மேலே பசங்க ஏறி ஓடணும். ப்ளஸ் அந்த ட்ராக்குள்ளாரியே தான் மெயின்டைன் பண்ணி ஓடணும். ட்ராக்கை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் அத்விக் பின்னாடியே ஓடி வீடியோ கூட எடுத்துகிட்டு இருந்தோம். பட் இதுக்கு மேலே என்னால் சத்தியமாக முடியல. நான் ஒரு இடத்துல அப்படியே நின்றுட்டேன். அவன் பாருங்க, ஆத்விக் எங்கேயோ போயிட்டான். கண்ணு கெட்டுற தூரத்தில் எங்கேயோ ஒரு சைடு அந்த ரெட் கலர் டிஷர்ட் தான் ஆத்விக், அவன் தான் ஓடிட்டு இருக்கான். பசங்களை பார்த்தோம் அப்படின்னா என்னமோ சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல ஓடிட்டு இருக்க மாதிரி தாங்க நமக்கு தெரியும். ஆக்சுவலாக எல்லாருமே ட்ராக்குள்ளார தான் ஓடிட்டு இருக்காங்க. அந்த ட்ராக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தான ஒரு சர்ஃபேஸ் கிடையாது. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸு ப்ளஸ் நிறைய வளைஞ்சு வளைஞ்சு போகுது. இதில் நிறைய ஆப்ஸ்டிகல்ஸ் வேற குறுக்க குறுக்க. ஸோ டனல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்குள்ளார தான் இப்போ ஆத்விக் போயிட்டு வெளியில் வரான்.
Come on Advik, come on, you can.
சத்தியமாக நம்ம பார்க்குறவங்களுக்கே பயங்கரமாக மூச்சு வாங்குது. ஸோ பசங்களும் வந்து பயங்கர டயர்ட் ஆயிட்டாங்க இந்த லெவல் வரும்போதெல்லாம். அப்படியே எல்லாமே ஸ்பீடே பார்த்தீங்கனாலே தெரியும் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. பட் இந்த ரேஸை பொறுத்த வரைக்கும் லைக் வந்து என்ன சொல்கிறது, வின்னர்ஸ் லூசர்ஸ் அப்படிலாம் தாண்டி எந்த குழந்தைங்கள்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எல்லா ஆப்ஸ்டிகல்ஸும் வந்து தாண்டி ஃபைனல் ஃபினிஷ் பாயிண்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ அந்த தான் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு ஆப்ஸ்டிக்கல் நம்ம ஏறி கிளைம் பண்ணி வரும்போது யார் பார்க்க போகிறா, அப்படியே அது பண்ணாமல் கூட ஓடி வந்துடலாமே அப்படின்ட்டு நம்ம யோசிக்கலாம். பட் அப்படி தான் பண்ண முடியாது. ஏன்னா அதை மானிட்டர் பண்ணுறதுக்கே ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆள் வந்து அங்கேயே நின்று பார்த்துட்டே இருப்பாங்க. ஒருவேளை நம்ம அந்த ஆப்ஸ்டிக்கல் பண்ண முடியல, இல்லை ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு பெனால்ட்டி லூப் மாதிரி கொடுப்பாங்க. அதாவது இன்னொரு ரவுண்ட் எக்ஸ்ட்ரா ஓடிட்டு திருப்பி வந்து இதே லைனில் ஜாயின் ஆகி அடுத்ததுக்கு வந்து நம்ம ஓடலாம். இந்த ரேஸோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கிட்ஸ் கிட்ட வந்து ஆரம்பிச்சாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்விக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பேர் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் மித்தவங்களெல்லாம் ஆளே காணோம். காலியாக இவன் தனியாக ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மேபி ஒரு சில பேர் கொஞ்சம் ஸ்லோவாக பின்னாடி வரலாம். இல்லைனா இன்னும் கொஞ்சம் ஒரு சில பேர் ரொம்ப முடியல அப்படின்னா பாதியிலே கூட குவிட் பண்ணிடுவாங்க.
Slam the door on the second floor. I regret it all. When I think it through, I can't help the way I feel for you. Mm. You make me lose my mind like all the time. It still feels right. Stuck in an endless fight like every night. It still feels right. Even the words can sting. I wouldn't change a thing.
'Cause without you, everything means nothing. You make me lose my mind like all the time. It still feels right. Sitting there by the phone, hoping you'll answer yours. Baby, let's talk until we're fine. You've been in bed for days, empty without me, you say. Can't you just magically turn up in mine? Then you knock.
ஆத்விக்கோட இந்த ரேஸ் கேட்டகரி வந்து த்ரீ மைல் டிஸ்டன்ஸ்க்கான ஒரு ரேஸ் தாங்க. ஸோ அதுக்கு நடுவில் இவ்வளோ ஆப்ஸ்டக்கல்ஸையும் தாண்டி வர வர பசங்களாம் அப்படியே எனர்ஜி கம்ப்ளீட்டாக ட்ரெயின் அவுட் ஆயிடுச்சு. ஆத்விக்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக அப்படியே நடக்கவே ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் ப்ரீத்திங் ஸ்பேஸ் எடுத்த வாட்டி அதுக்கப்புறமா இப்போ திருப்பி ஓட ஆரம்பிச்சிருக்கான். ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலேருந்தே. பசங்க வந்து கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக ஓடிட்டே தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கங்கே நடுவில் வந்து நிறைய வாட்டர் ஸ்டேஷன்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக எமர்ஜென்சியாக இருந்துச்சுன்னா தண்ணிலாம் வாங்கி குடிச்சிட்டு ஒரு ஒன் மினிட் ரெஸ்ட் எடுத்துட்டு கூட நம்ம ஸ்டில் ரேஸ் கண்டினியூ பண்ணி ஓடலாம். ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி பர்சன்ட் ஆஃப் the ரேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டே வந்துட்டு இருக்கோங்க. இதுதான் ஃபைனல் ஆப்ஸ்டிக்கல். இதை முடிச்சோன்னா ஃபினிஷ் லைன் வந்துரும் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக எங்கள் எல்லாத்துக்குமே செமையாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆத்விகா வீடியோ எடுக்கணும்னு சைடில் ஓடி ஓடி எங்களுக்கே பயங்கரமாக டயர்ட் ஆயிடுச்சு.
Feels right, still feels right. Still feels right, still feels right, still feels right. Oh yeah. We never.
Finally இந்த ஸ்பாட்டன் ரேஸ் இவ்வளோ ஆப்ஸ்டிக்கல்ஸை தாண்டி ஆத்விக் கம்ப்ளீட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக மெடலும் வந்து வாங்கிட்டான்.
Tonight we're running on the right track. I know we never gonna look back.
Good job da. You did the medal.
Okay, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். Twenty twenty five Spartan race
Kids, wow. Advik, you got the medal.
Oh no, we don't wanna do slow mo. So don't
ஆக்சுவலா வந்து இது எப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் லாஸ்ட் அந்த மாதிரிலாம் இல்ல இந்த ரேஸ்ல. இது எப்படின்னா வந்து ஆஹ் இது வந்து எல்லா ஆப்ஸ்டக்கல்ஸும் வந்து பாதியிலேயே வந்து கிவ் அப் பண்ணாம கடைசி வரைக்கும் வந்து யார் கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து மெடல் தான்.
ரேஸ் கம்ப்ளீட் பண்ணணும்.
சோ டைமிங் பிரச்சனை இல்ல, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் ஆனா ஸ்லோவா எல்லாத்தையுமே பண்ணணும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்க அழுதுச்சு அப்படின்ட்டு பாதியிலேயே வந்து கூட்டிட்டு போயிருவாங்க. பட் நம்ம அதுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து முடிச்சிட்டா.
Advik, how much ugly you are now?
ஏய், இதெல்லாம் கலண்டே போயிடுச்சு அது. அச்சச்சோ, இந்த ஷூ அவ்வளவுதான் யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், தூக்கி போட வேண்டியதுதான்.
But you are fine, no injury?
No injury, ஸ்கிராச்லாம் எதுவும் பண்ணல. நான் பயங்கர சேர அழுக்கா இருக்கு, போய் ஒரு வாஷ் பண்ணி தான் கார்லயே ஏத்தணும். ம், ஸ்கிராச்சஸ் இருக்கா? சரி விடு, வீட்டுக்கு போய் கழுவிக்கலாம் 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 விடு.
என்னது? Ah, that's fine. ஓட அது இது பண்ணிக்கலாம்.
வா, சரி T shirt T shirt வாங்கிக்கோ, வா இந்தா.
But you made it.
வா.
Size வாங்கிக்கோ என்னன்னு.
Uh,
I almost thought you were gonna walk off without it. So these are how small the smallest are, and then to extra large.
Okay, we'll go for the medium. This is the medium. Let me check the size.
Yes, it's perfect.
Um, good job.
Yes.
Thank you.
Thank you. <laughs> A so finish பண்ணவங்களுக்கு மட்டும் தான் இந்த டிஷர்ட்ஸ் நம்ம வாங்கியாச்சு. Good job Aadhi, come let's go. கொஞ்சம் போய் அங்க தான் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலாம் வாங்க.
Care at all. Now we just sing the la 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 la.
இந்த சைட் பார்த்தீங்கன்னா டியூட் வைப்ஸ் அப்படிங்கிற ஒரு வெட் வைப்ஸ் கம்பெனி தான். ஸோ அவங்க தான் ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ நம்மள மாதிரி ரேஸில் முடிச்சுட்டு அழுக்காக வர எல்லாத்துக்குமே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த மாதிரி வெட் வைப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஜஸ்ட் ஒரு தற்காலிகமாக வந்து ஹேண்ட்ஸு ஃபேஸ் எல்லாமே நம்ம தொடச்சிக்கலாம்.
Sing like, party like.
இந்த பக்கம் இந்த ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வர எல்லா கிட்ஸ்க்குமே வந்து இந்த மாதிரி சாக்லேட்ஸ் அண்ட் கேண்டீஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த சைடு ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கூட்டங்க. இப்போ நம்மளே லைனில் நின்று தான் வந்துட்டுருக்கோம். என்னென்னா இது வந்து ஸ்டேட் ஃபார்ம் கம்பெனியோடது இந்த ஸ்டாலு. ஸ்டேட் ஃபார்ம் அப்படிங்கிறது இங்கே யூஎஸில் இருக்க ஒன் ஆஃப் the ஃபேமஸான ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி தான். அவங்க தான் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸாக இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா வர எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு பாபிள் ஹெட் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. பாபிள் ஹெட் அப்படின்னா ஒரு டால் மாதிரி ஒரு மினியேச்சர் தான். ஸோ நம்மளோட ஆக்சுவல் ஃபோட்டோஸே வந்து இன்ஸ்டண்ட்டாக எடுத்து பிரிண்ட் பண்ணி அந்த பொம்மையில வந்து ஒட்டி கொடுக்குறாங்க. இந்த பாபிள் ஹெட் டால்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா நம்ம அந்த டால்ஸோட ஹெட்டை வந்து நம்ம தொட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆடிட்டே இருக்கும். அவ்வளோதாங்க, இன்னைக்கு டே நமக்கு உண்மையிலேயே ஃபென்டாஸ்டிக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அடுத்தது வீட்டுக்கு போய் ஆத்விகா ஃபுல்லாக தேய்ச்சி குளிப்பாட்ட வேண்டியதுதான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.